கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரத்தின் தியான பகுதிக்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். 12ஆம் அதிகாரத்தின் சம்பவம் நடக்கும்போது மார்க்கு என்கிறவனுடைய வீட்டிலே பர்னபாவும் சவுலும் தர்ம பணத்தை சேகரித்து கொண்டு வந்து கொடுப்பதற்காக வந்திருக்கிறார்கள். ஏனெனில் இந்த யோவான் மார்க்கு என்று அழைக்கப்பட்டவர் பர்னபாவின் சகோதரியின் மகன். பிற்காலங்களிலே பர்னபாவும் சவுலும் ஊழியத்திற்கு பயணங்களாக செல்லும் பொழுது அவர்களோடு கூட சிறுவனாக பயணித்தவர்தான் இந்த ஜான் மார்க், யோவான் மார்க் என்று அழைக்கப்படக்கூடியவர். ஆதலால் பேதுருவின் சிறையிருப்பும் யாக்கோபின் மரணத்தையும் உணர்தலோடு கேட்டவர், பார்த்தவர், பங்கு பெற்றவர் என்று பவுலையும் பர்னபாவையும் நாம் சொல்லலாம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஏரோது என்பவர் ஹெராட் அக்ரிப்பா 1 மகா ஏரோதின் பேரன் இப்பொழுது ஆட்சியிலே இருக்கிறார். யோவானும் யாக்கோப்பும் உமது பாத்திரத்திலே பானம் பண்ண நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம் என்று கிறிஸ்துவுக்கு சொன்னதை நீங்கள் நினைவு கூற வேண்டும். யோவானின் சகோதரனாகிய யாக்கோபு பிடிபட்டு விட்டார். அவரை கொன்றுவிட்டார்கள். அவர் இரத்த சாட்சியாக மரித்து விட்டார். சிறு சிறு கைதிகளாக செய்யப்பட்டு சீடர்கள் விடுவிக்கப்பட்டார்கள், அப்போஸ்தலர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். ஆனால் இப்பொழுது தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடியவர்களை பிடிப்பதற்காக ஏரோது பிளான் பண்ணி யாக்கோபையும் பேதுருவையும் அடுத்தடுத்தாக சிறைப்பிடிக்கிறார்கள். பிடித்த மாத்திரத்தில் யாக்கோபை பட்டயத்தாலே கொலை செய்தான். யாக்கோப்பின் மரணம் யூத பாரம்பரியத்தில் இருந்தவர்களுக்கு, அதாவது பரிசேயர்களுக்கு, சதுசேயர்களுக்கு, ஆசாரியர்களுக்கு, வேதபாரகர்களுக்கெல்லாம் பிரியமாயிருந்தது. ஏனெனில் ஏரோதுக்கும் இப்படிப்பட்ட சினகாக் என்று சொல்லக்கூடிய சனகரின் சங்கத்திற்கும் இடையாக நல்ல ஒரு பிணைப்பு இருந்தது. அநீதிக்கான கூட்டாளிகளாய் இருந்தார்கள். ஆதலால் இவர்கள் ஒருவரை ஒருவர் பிரியப்படுத்தி கொள்ளவும் கிறிஸ்தவர்களை, கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை கொலை செய்வதற்கும் ஒருமனப்பட்டிருந்தார்கள். பஸ்கா என்று சொல்லக்கூடிய இந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகையின் காலத்திலே ஏதாவது இப்படி கலவரம் நடப்பதும், அந்த கலவரத்துக்கு ஊடே கூடி தங்களுக்கு பிரியமில்லாதவர்களை சிறைப்பிடிப்பதும் அவர்களை சிறை சேதம் பண்ணுவதும் யூதர்களின் வழக்கமாகவும் இருந்தது. அதற்கு அவர்கள் பக்கபலமாக அரசாட்சியையும் அரசாங்கத்தையும் சேர்த்து கொண்டார்கள். இதற்கு முன்பாக ஒரு முறை இப்படி பிடிபட்ட போது தூதர்களை வைத்து தேவன் விடுதலை செய்தார். இதை நாம் 5ஆம் அதிகாரம் 19 வசனத்திலிருந்து 24 வசனங்கள் வரைக்கும் வாசிக்கிறோம். இதையெல்லாம் அறிந்த ஏரோது, இவர்களை பிடித்து வைத்தால் யாராகிலும் விடுதலை செய்து விடுகிறார்கள் என்று சொல்லி பேதுருவை பிடித்து வைக்கும்போது பலவிதமான எச்சரிக்கையோடு கூட, முன்னேற்பாடோடு கூட, மிகவும் காவல் பலப்படுத்தி வைத்திருந்தான். 4 அடுக்கு பாதுகாப்பு வசமாக ஒப்புவித்திருந்தான். சிறையிலே காக்கப்பட்டிருந்தான். யாக்கோபு மரிப்பதற்கு தேவன் அனுமதி கொடுத்தார். ஆதலால் பேதுரு நினைக்கிறார், என்னுடைய காலம் முடிந்துவிட்டது, தேவன் என்னை குறித்து சொன்ன காரியங்களெல்லாம் நிறைவேற்றி விட்டது, 2-3 பிரசங்கங்களை செய்துவிட்டேன், அநேகர் மனம் திரும்பி விட்டார்கள், தேவன் இயேசு கிறிஸ்துவானவர் சொன்னது போல புறஜாதியர்கள் மத்தியிலும் திருச்சபை ஆரம்பிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லி தான் நடந்து திரிந்த தன்னுடைய ஊழிய காரியங்களெல்லாம் நினைத்து பார்த்து எனது காலம் முடிந்து விட்டது என்று நினைத்து அவன் நிம்மதியாய் தூங்கினான். யாக்கோபை கொலை செய்து விட்டபடினாலே எந்த ஒரு உதவியையும் நாடி போக முடியாது, தேவ உதவி அல்லாமல் ஒன்றும் நடக்காது என்பதை சபையார் புரிந்திருந்தபடியினாலே சபையார் எல்லோரும் அவனுக்காக ஊக்கத்தோடு வேண்டுதல் செய்கிறார்கள், ஜெபம் பண்ணுகிறார்கள். இங்கே சபையார் என்று சொல்லப்படுவது எருசலேமின் அந்த சாலமோன் கட்டின தேவாலயத்தின் சபையார் என்று நினைக்காதபடிக்கு கிறிஸ்துவை பின்பற்றுகிற சபையார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆங்காங்கே ஒன்றாக கூடி இருக்கிற திருச்சபை மக்கள் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, பேதுருவை கொலை செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்த அந்த குறிப்பிட்ட நாளுக்கு முந்தின ராத்திரியிலே தேவன் தமது தூதனை அனுப்பி பேதுருவின் கைகள் கட்டப்பட்டிருந்த சங்கிலிகள் உடைந்து விழத்தக்கதாகவும் காவற்காற்று கொண்டிருக்கிறவருடைய கதவுகளெல்லாம், சிறைச்சாலை கதவுகளெல்லாம் திறக்கத்தக்கதாகவும் தூதன் நுழைந்து பேதுருவை தட்டி எழுப்பி அவனை புறப்படு என்று சொல்லும் அளவுக்கான செய்தியை சொல்லுவதை பார்க்கிறோம். கிரீக்கோ ரோமன் சட்டத்தின்படி ஒருவனை அவர்கள் துன்புறுத்த விரும்பினால் முதலாவது ஆடைகளை களைந்து அவர்களை அதிகமாக அடிப்பது, ஒன்று குறைய 40 அடிகளாலே அடிப்பதும் அவமானப்படுத்துவதும் செய்வார்கள். ஆடைகளை களைந்து அவர்களை நிர்வாணமாய் அடிப்பது என்பது அவர்களுடைய தன்மான குறைவை காட்டுவதற்காக, அதாவது டிக்னிட்டியை ஹியூமிலியேஷன் பண்ணுவதற்காக அப்படி செய்வார்கள். அவர்கள் தங்களை கையாளாதவர்களாய் நினைக்க வேண்டும் என்று அவர்கள் மனதிலே ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மையை உண்டாக்குவதற்காக இப்படி செய்வார்கள். பேதுருவும் இப்படித்தான் அடிபட்டிருக்க வேண்டும். சீஷர்களின் ஒவ்வொரு போராட்டங்களை நீங்கள் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துனுடைய போராட்டங்களிலே ஆங்காங்கே ஒவ்வொரு சீன் இவர்கள் அனுபவிப்பது போல இருக்கும். பேதுருவும் இயேசு கிறிஸ்து தான் அனுபவித்த அந்த வேதனையின் ஒரு பகுதியை அவரும் அனுபவிக்கிறார். இப்படி அடிவாங்கிய நிலையிலே மனம் சோர்ந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய ஜீவனை ஒப்பு கொடுத்து விட்டு அயர்ந்து தூங்கி கொண்டிருந்தான். அவன் கையில் இருந்த விலங்குகளெல்லாம் விழுந்தது. அவனை தூதன் உன் அரையை கட்டு என்று சொல்லி அவன் இடுப்பிலே கட்ட வார்க்கச்சையால் கட்டச் சொல்லி, உன் பாதரட்சைகளெல்லாம் தொடுத்துக்கொள், உன் ஆடைகளையெல்லாம் போட்டுக்கொள் என்று சொல்லி வஸ்திரத்தையும் போர்த்து கொண்டு என் பின்னே வா என்றான்.
ஆண்டவர் மனிதனை எப்பொழுதும் நிர்வாணமாக்க விரும்பவில்லை. அவர் அவனுக்கு சுயமரியாதையை தர விரும்புகிறார். God always respect human being with his dignity. இதை நீங்கள் தேவன் எந்த ஒரு மனிதனோடும் என்கவுண்டர் பண்ணும்போது நீங்கள் பார்க்கலாம். ஆதாமும் ஏவாளும் தேவனை விட்டு தூரம் போய் பிசாசுக்கு கீழ்ப்படிந்து பாவத்திலே விழுந்த போதிலும் கூட பூமி சபிக்கப்பட்டிருந்தாலும் மனிதர்களுக்கு தேவன் ரட்சிப்பின் ஆடையை உடுத்தினார். இப்படி ஒவ்வொரு தனி மனிதனுடைய சுயமரியாதையும் காக்கிற நல்ல கர்த்தர். நமது காலங்களெல்லாம் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது என்பதை இது விளக்கப்படுத்துகிறது. பேதுருவை கொண்டு இன்னும் ஆண்டவர் அநேக காரியங்களை செய்ய திட்டம் வைத்திருந்தார். ஆதலால் அவர்கள் 4 அடுக்கு காவலையும் கடந்து அந்த சிறை கதவுகளின் இரும்பு கதவுகளெல்லாம் திறந்து வெளியே வந்து வீதி நெடுக நடந்து போனார்கள். இவ்வளவு தூரம் வரைக்கும் தூதன் அவனுக்கு துணையாய் நடந்து வந்தான். பேதுருக்கு ஒன்றும் புரியவில்லை. பயம், மயக்கம், அடி, வேதனை, குழப்பம் இவைகளுக்கு எல்லாவற்றுக்கும் மத்தியிலே தான் சொப்பனம் காண்பது போல நினைத்தார். பேதுரு எங்கே போய் சேர வேண்டும் என்கிற இடம் வர வரைக்கும் தேவதூதன் அவனை வழிநடத்திவிட்டு பேதுருவுக்கு சுயநினைவு திரும்பும்போது அவன் மறைந்து விட்டான். 12ஆம் வசனத்திலே வீடுகள் தோறும் சீஷனுக்காக, தேவனுடைய ஊழியக்காரர்களுக்காக சீஷர்கள் விசுவாசிகள் கூடி ஜெபிப்பதை பார்க்கலாம். மார்க்கு என்னும் மறுபேறு கொண்ட யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டுக்கு அவன் வருகிறான். அங்கே அநேகர் கூடி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மார்க்குவின் வீட்டில், அதாவது மரியாளின் வீட்டிலே வேலைக்கார பெண்ணாகி இருக்கக்கூடிய ரோதை, ரோதை என்றால் ரோஸ் என்று அர்த்தம். இவள் ஒரு ரோம பெண்ணாக இருந்திருக்க வேண்டும். அவளும் இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்கிறார். இப்படி வாலிபர்களும் சிறுவர்களும் பெரியோர்களும் இன்னும் பர்னபாவும் பவுலும் கூட இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டிருக்க வேண்டும். அவளுடைய விசுவாச ஜெபத்தை இங்கே பார்க்கலாம். பேதுருவை கண்ணால் காணவில்லை. அவன் சத்தத்தை கேட்ட மாத்திரத்திலே அவன் பேதுரு என்று முடிவு செய்தாள். ஏனெனில் அவள் தனது ஜெபத்தை விசுவாசித்தாள். ஆனால் அந்த சூழல் சாதகமாய் இல்லாத போது மக்களால் உணர முடியாத அளவுக்கு பயம் இருந்தபடினாலே அவளை நீ பிதற்றுகிறாய் என்று சொன்னார்கள். ஆனால் அவளோ பேதுருதான் என்று உறுதியாய் சாதித்தாள். ஏனெனில் தன்னுடைய ஜெபம் பரலோகத்திலே கேட்கப்படும் என்று அவர் நம்பி இருந்தாள். யூதர்கள் தங்கள் பாரம்பரியத்தின்படி ஒரு மனிதன் மரித்து விட்டால் அவனுடைய தூதன் 3 நாள் அளவும் இந்த பூமியை சுற்றும் என்று நினைப்பார்கள். ஆதலால் தான் இயேசு கிறிஸ்துவானவர் லாசருவை உயிர்த்தெழ பண்ணும்போது 4ஆம் நாளிலே வந்து உயிர்த்தெழ பண்ணுகிறார். இந்த யூத மார்க்கத்தின் பின்னணியத்திலே உடைய மற்ற விசுவாசிகள் எல்லோரும் பேதுரு மரித்திருக்க வேண்டும், மரித்த தூதன் வந்து நமக்கு ஏதாவது செய்தி சொல்ல வந்திருக்கலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் பேதுருவோ தட்டி கொண்டிருந்தான் என்பது சரீரம் சார்ந்த செயலாக இருக்கிறது. சத்தம் வருகிறது, ஒரு தூதனைப் போல இது இல்லை. ஆதலால் அவர்கள் கதவை திறந்து கண்டு பிரமித்தார்கள். அவன் பேசாமல் இருக்கும்படி செய்கை காட்டி தன்னை காவலிலிருந்து விடுதலையாக்கின விதத்தை அவர்களுக்கு விவரித்து சொல்லிவிட்டு அங்கிருந்து தான் இன்னும் ஒளிவான ஒரு மறைவான இடத்திற்கு சென்று விடுகிறார். இதன் பின்பு பேதுரு பல நாட்கள் பல மாதங்களாக ஒளிந்திருந்தார். இனி நாம் 15ஆம் அதிகாரத்திலே தான் பேதுருவை குறித்து படிப்போம். பேதுரு மரியாளின் வீட்டிலிருந்து கடந்து செல்லும்போது இந்த செய்தியை யாக்கோபுக்கும் சகோதரருக்கும் அறிவியுங்கள். இப்பொழுது எருசலேமின் ஆலயத்தின் பொறுப்பாளராக இயேசு கிறிஸ்துவின் சகோதரனாகிய யாக்கோபு இருக்கிறார். மரியாளுக்கும் யோசேப்புக்கும் பிறந்தவர். யோவானின் சகோதரனாகிய யாக்கோபு மரித்து விட்டார், கொலை செய்யப்பட்டு விட்டார். அது நாம் 12:1 வாசிக்கிறோம். பேதுருவை காணவில்லை என்ற கலக்கம் மிக கொடியதாய் இருந்தது. ஏரோது அவனை தேடி காணாமல் போன போது காவல்காரர்கள் திறந்து விட்டார்கள் என்று சொல்லி அவனை காவல் காத்து கொண்டிருந்த அனைவரையும் கொலை செய்து விட்டான். தேவன் தமது பிள்ளைகளுக்குரிய இரத்தப்பழியை வாங்குவார் என்பதை இந்த பகுதியின் இரண்டாம் பகுதியாக நாம் படிக்கலாம். உள்நாட்டு கலவரங்கள் வருகிறது. பாலஸ்தீனன் தேசத்திற்கு அனைத்திற்கும் பொறுப்பாக இருக்கக்கூடியவனாக ஒருவேளை ஏரோது நியமிக்கப்பட்டிருக்கலாம். பிலாத்து இப்பொழுது சீனில் இல்லை. ஒருவேளை அவர் கவர்னர் பதவியிலிருந்து அவரை வெளியே எடுத்திருக்க வேண்டும். இந்த ஏரோதுக்கு தீதியர், சீதோனியர் இவர்கள் எல்லோரும் கப்பம் கட்டுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஏரோதுக்கும் தீதியருக்கும் சீதோனியருக்கும் சின்ன மனஸ்தாபங்கள் உண்டாகிறது. ஆதலால் இருவருக்கும் இடையான மிகப்பெரிய அந்த அக்ரிமெண்ட் உடைந்து போகிறது. ஏரோது தனது தேசத்திலே, அதாவது பாலஸ்தீன தேசத்திலே விளைகிற விளைபொருட்கள், உணவுப் பொருட்கள் அதிகமாக தீதியருக்கும் சீதோனியருக்கும் ஏற்றுமதியாகும். இப்பொழுது அந்த ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் நின்று போய்விட்டது. உணவு தட்டுப்பாட்டின் காரணமாக தீதியரும் சீதோனியரும் ஏரோதோடு ஒப்புரவாக நினைக்கிறார்கள். ஆதலால் அவர்கள் ஒரு விசேஷித்த திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். அந்த கொண்டாட்டத்திற்கு ஏரோதை அழைக்கிறார்கள். ஏரோதும் குறிப்பிட்ட நாளிலே ராஜ வஸ்திரம் தரித்து கொண்டு, அதான் அந்த வசனங்கள்லாம் போடப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க கப்பம் கட்டுறாங்க, அதனால உங்களுடைய அரசன் நான் என்று காட்டுவதற்காக ஏரோது ராஜவஸ்திரம் தரித்து கொண்டு அங்கே வைத்திருக்கிற சிங்காசனத்தின் மேல் உட்கார்ந்து அவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிறான். அப்பொழுது தீதியரும் சீதோனியரும் அந்த ஜனங்களும் கேட்டுக்கொண்டே இருந்துவிட்டு அவனை சமரச பண்ணும்படியாக, உற்சாகப்படுத்தும்படியாக அவனை புகழ்ந்து பேசுகிறார்கள். அப்பொழுது இது மனுஷ சத்தம் அல்ல, நீ அரசன் மாத்திரமல்ல, எங்களுக்கு தேவன் என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். இந்த உலகத்தின் சகல மனிதர்களுக்கும் தெரியும் தான் ஒரு மனிதன் என்பதை. அவன் வேணால் பகட்டாக வெளியே காட்டிக்கொள்ளலாம். தன்னுடைய ஜீவனுக்கும் அதிபதி ஒருவர் உண்டு என்பதை எந்த மூர்க்க கொம்பனாகிய தலைவனாலும் உணரக்கூடியதுதான்.
அவன் தேவனுக்குரிய மகிமையை செலுத்தாமல் அதை தனக்கென்று எடுத்துக்கொண்டபடினாலே தேவன் அவரை அடித்தார். ஆதலால் அவன் புழு புழுத்து இறந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது அவனுக்கு கேங்க்ரீன் என்று சொல்லக்கூடிய உடம்பு முழுவதும் அழுகி பரவக்கூடிய இரத்த நாளங்களெல்லாம் வெடித்து அப்படி வரக்கூடிய ஒரு நோயாக இருந்து அவன் கொஞ்ச நாளிலே செத்து போனான். அநீதியினாலே சுவிசேஷத்தை அடக்கி வைக்கிறவர்களுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிற வேதவசனத்தை இங்கே நாம் நினைவு கூற வேண்டும். எதிர்ப்புகளை தேவன் அனுமதிப்பார், ஆனால் எதிர்ப்பாளர்களிடத்திலே கணக்கு வாங்காமல் இருக்க மாட்டார். 24ஆம் வசனத்திலே தேவ வசனம் வளர்ந்து பெருகிற்று, எதிர்ப்பாளனாகிய ஏரோது மடிந்தான். 25ஆம் வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது, பர்னபாவும் சவுலும் தர்ம பணத்தை கொடுப்பதற்காக எருசலேமுக்கு வந்திருந்தார்கள். அப்பொழுது இந்த சம்பவங்கள் நடக்கிறது. அவர்கள் தர்ம பணத்தை அங்கே ஒப்புவித்த பின்பு மார்க்கு என்னும் மறுபேறு கொண்ட யோவானை கூட்டிக் கொண்டு எருசலேமை விட்டு திரும்பி வந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கும்போது சவுலும் எருசலேமிலே இருந்திருக்கிறான். மாற்குவின் வீட்டிலே, பர்னபாவின் சகோதரியின் வீட்டிலே தங்கி இருந்திருக்கிறார்கள். இந்த அற்புத அதிசயங்களை கண்ட சிறு பையனாகிய மாற்குவும் தனது மாமாவாகிய பர்னபாவோடு கூட சேர்ந்து கொண்டு அந்தியோக்கியா பட்டணத்துக்கு பயணிக்கிறார்கள். அற்புதங்கள் அநேகரை தேவ ஊழியம் செய்வதற்கு ஏவும் என்பதற்கு இது ஒரு அடையாளம். மெய்யான தேவனுடைய பாதுகாப்பு நமக்கு இருக்கும்போது தேவனுடைய அழைப்பை நாம் செய்யலாம் என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும். இந்த சிறு பையனாகிய மார்க் யோவான் இவர்களோட சென்றான். இந்த மார்க்கு யோவான் ஆகிய இந்த மார்க்கு தான் மார்க்கு சுவிசேஷ புத்தகத்தை எழுதியவர். இந்த மார்க்கு யோவான் சிறு வயது உள்ளவனாக இருந்தாலும், அதாவது 10 வயதை உடையவனாக இருந்தாலும், பேதுருவோடு நல்ல ஒரு உறவு நிலையிலே இருக்கக்கூடியவன். பேதுருக்கு ஒருவேளை 50-60 வயது உட்பட்டவராக இருக்க வேண்டும். மார்க்கு 20 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். மார்க்கை தன்னை குமாரன் என்று அழைப்பதை நீங்கள் பார்க்கலாம். பேதுரு சொல்ல சொல்ல எழுதப்பட்ட சுவிசேஷம்தான் மார்க்கு சுவிசேஷ புத்தகம். பேதுருவின் நிருபங்களை எழுதக்கூடிய எழுத்தாளராக இந்த மார்க்கு இருந்திருக்கிறார். பிற்காலங்களிலே இந்த மார்க்கு பவுலோடு பயணம் செய்து திரும்பி வந்துவிட்டாலும் மீண்டும் அவரோடு கூட இணைந்து பயணிப்பதை, ஊழியம் செய்வதை பிற்காலங்களிலே அவருடைய நிருபங்களிலே எழுதுவதை நீங்கள் வாசித்து பார்க்கலாம். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், சாதகமான சூழ்நிலை சாதகமற்ற சூழ்நிலையாக இருந்தாலும், தேவ ஜனங்கள், திருச்சபை மக்கள் ஜெபிப்பதிலே, நாம் வீடுகள் தோறும் ஜெபிப்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். தேவ சித்தத்தை நிறைவேற்றி தேவன் தமக்கு விரோதமாய் இருப்பவர்களுக்கு செய்ய வேண்டிய பதிலை செய்ய வல்லவராய் இருக்கிறார். தேவ ராஜ்யம் கட்டப்படுவதற்கான சூழல் உண்டாவதற்காக அப்படிப்பட்ட எண்ணங்களோடு அர்ப்பணத்தோடு ஜெபிப்பதை தேவன் விரும்புகிறார். அப்படிப்பட்ட ஜெப வாழ்க்கையை வாழ்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.